நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. எல்லோரும் கொடை பிடிச்சி போயிட்டுருக்காங்க. ஆஃபீஸ் விட்டு பாதி பேர் ஆஃபீஸு முடிஞ்சு போகிறாங்க, இல்லை மழைனால போகிறாங்களான்னு தெரில. இந்த கிரிஃப்டி ஆர்ட்டு எங்கே பார்த்தாலும் அது வரைஞ்சி வச்சுருப்பாங்க. நமக்கு முன்னாடி அக்கா வருது, சாப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ கம்மிங் ஃப்ரம் ஆஃபீஸ், நம்ம ஊர் பெட்டி கடையில் விற்கிற மாதிரி விற்கிறாங்க. பசங்க விளாண்டு போயிட்டுருக்காங்க. வேற என்ன சொல்ல, இந்த பக்கம் ரோடு, அந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது புல் மரம், இந்த பக்கம் வாக் பண்ணுறது. இந்த மாதிரி செட்டப்பு நம்ம ஊரில் எந்த இடத்துல இருக்குன்னு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஊரில் நடக்கிறதுலாம் இல்லை, நடக்கிற இடத்துல கடை போட்டிருப்பாங்க, இல்லாட்டி நடக்கிற இடத்துல இவ்வளோ மழைலாம் பெஞ்சுச்சுன்னா சேரும் சகதியுமா இருக்கும். இங்கே பாருங்க, சேரு சகதி இந்த மாதிரிலாம் இல்லை. நடக்கிறதுக்கு நீட் அண்ட் க்ளீனாக பாத்வே பண்ணியிருக்காங்க. அதுவும் மெயின் ரோடு. பாருங்க, அந்த பக்கம் கார்லாம் போயிட்டுருக்கு, நடுவில் மரம், நடுவில் அந்த பார்ட்டிஷன் இருக்குது பாருங்க, இந்த புல்வெளி. அங்கே பஸ் ஸ்டாப் இருக்கிறதுனால இந்த பக்கம் அதுக்கு அடுத்து பாத்வே. இவ்வளோ குளிருது, இந்த அக்கா அரப்பாவோட போயிட்டுருக்கு. சரியான குளிருங்க. ஸோ இதுதான் கம்மிங் ஃப்ரம் ஆஃபீஸ். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் இருக்கணும்னு எனக்கும் ஆசை. வந்துச்சுன்னா நல்லது சீக்கிரமாக. நம்ம சென்னையிலலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா நடக்கிறதுக்கு மவுண்ட் ரோட்லேயே நடக்க முடியாது நம்மளால். மெயின் ஸ்ட்ரீட்டு நடக்கிறதுக்குன்னு பாத்தையே வைக்கிறதுக்கான வைக்க மாட்றானுங்க. வச்சா அதை வந்து என்க்ரோச் பண்ணிடுவாங்க. ஸோ ஓகேங்க, பாய். இதுக்கு மேலே பேசினா போர் அடிச்சிரும், சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. இன்னொரு நாளைக்கு நான் வேறு எங்கேயாவது போகும்போது எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம், பாய்ங்க.